ஒரு ஒருத்தர் ஏமாத்தி போட்டார். மூன்று பூரி சாப்பிட்டு ரெண்டு பூரி ஏமாத்தி போட்டார்.
ஆ அடே அடே அத உண்டு வலு பூரி பூரி வலு.
என்ன வாழு நைஸா டப்புன்னு உள்ள ஓட்டுது. முக காமனே இருக்காது. ஐயோ ஆ அவர் எக்ஸாம் எழுத போட்டார்.
மகள்ராஜ் தெரியுமா? மகள்ராஜ் பழகி தந்தது எனக்கு. என்ன எக்ஸாம்?
மற்ற பிளேண்டி எல்லாம் பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்லியிருந்தவ இப்போ பூரிய பிக்கேல ஆட ஒரு கையால்.
ஆ இங்கே இப்படி இருக்கு தானே, இப்படி பிக்கலாம்.
ஆ இது பிச்சு போட்டு நீ சாப்பிடலாம்.
இந்த இப்படி பிச்சுடா.
வேணா ஆ ஏன்டா அப்படி பார்க்க வச்சு சாப்பிட்ற?
இந்த இப்படி எடுத்து
எப்படி இருக்கு? இது வந்து முப்பது ரூபா. மற்ற ரோல் முப்பது ரூபா, சம்சா முப்பது ரூபா, பெட்டிஸ் முப்பது ரூபா. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்திருக்கோம்னா தெல்லிப்பள்ளியில் ஒரு சாப்பாடு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நாயகி நாயகி என்று தெல்லிப்பள்ளியில் இருக்கிற கடை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நாங்கள் தெல்லிப்பளை சந்தையிலேருந்து யாழ்ப்பாணம் நோக்கி போகிறோம்டா அதில் இந்த தெல்லிப்பளை சந்தையிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் வந்து எங்களுக்கு வந்து இடப்பக்கமாக வந்து நாயகி கடை இருக்குது. இங்கே வந்து சோட்டிஸ் வந்து நல்ல ஒரு மலிவான விலையில இருக்குது. அதாவது பூரி இருக்குது, மற்ற ரோல், வடை, சம்சா அதில் எல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். மற்ற வந்து நிறைய பேர் வந்து இங்கே வாங்கிக்கொள்கிறவங்க தான் மலிவான விலையில் இருக்கு, விலை குறைவாக இருக்கு வந்து வாங்கிக்கொள்கிறவ. இப்போ நாங்கள் அங்கே தான் வந்திருக்கிறோம். தேண்டியெல்லாம் பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்லியிருந்தவன் நாங்கள் கடை முதலாளிகிட்டையும் கதைக்க போகிறோம். மற்ற வந்து சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல போகிறோம். சரி வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். ஓகே, நாங்கள் இப்போ வாங்கிட்டோம். இதில் வந்து முதலாவது ஈரப்பலாக்க பஜ்ஜி. நான் புதுசாக இப்போ தான் கேள்விப்படுறேன். என்ன மாதிரி இருக்கு வந்து இல்லை. இது வந்து இருபது ரூபான்னு சொல்லியிருந்தவர். மற்ற இங்கால இது வந்து மிளகாய் பஜ்ஜி. மிளகாய் பஜ்ஜி மாதிரி இல்லை, ரோல் மாதிரி கிடக்குது. இது வந்து முப்பது ரூபா. மற்ற ரோல் முப்பது ரூபா, சம்சா முப்பது ரூபா, பெட்டிஸ் முப்பது ரூபா. மற்ற வந்து பிளேண்டி பத்து ரூபான்னு சொல்லியிருந்தவர். அதுவும் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். மற்ற பூரியும் சொல்லியிருக்கிறோம். அதுவும் பெறப்போது. அதுக்கு முதல்ல நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். எதை எடுப்போம் முதல்ல? இங்கே ஒருத்தர் பார்த்து கொண்டிருக்கிறேன், அது பிறகு எடுப்போம்.
வச்சு இரக்க இரப்படாக வச்சு
சரி ஓகே. சோஸ் இருக்குது. சோஸ் என்னத்தில் ஊற்றி சாப்பிட்றது?
அதுக்கு மேலே
அதுக்கு மேலே
தனி சாப்பிடுவாங்க.
இது வளமையாக கடையில் சாப்பிட்ற பஜ்ஜி மாதிரி இல்லை. இந்த ரொட்டி மாவில் பொரிச்ச மாதிரி இருக்குது. இந்த இதெல்லாம் போட்டு ஆஹா மிளகாய் உரைக்குது. அந்த ரொட்டி மாவில் இதெல்லாம் ரஸ்தூள் எல்லாம் போட்டு பொரிச்ச மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, ரோலுக்கும் இதுக்கும் கிட்ட வைக்கிறேன், ரெண்டுக்கும் வித்தியாசமே தெரியாது. உரைக்குது, பரவாயில்ல. சோசை ஊற்றிட்டு சாப்பிடுவோம். சரியான உரைப்பாக இருக்கும். இதில் வந்து அஞ்சாலே சும்மா இருக்குது, அஞ்சாலே ஏதோ துவைச்சிருக்கணும். அதே இந்த ரசத்தூள் எல்லாம் தெரியுது. சாப்பிட்டு பார்ப்போம், சும்மா இருக்கா.
இந்த மரவள்ளிக்கிழங்கு நாங்கள் பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுவோம், அதே ஃபீல் வருது. நான் ஈர பிளாக் எனக்கு பர்சனலாக பிடிக்காது, பரவாயில்ல சாப்பிட்டு பார்க்க நல்லா இருக்கு. நான் மரவள்ளிக்கிழங்கு ஃபீலாக இருக்குது. கொஞ்சம் சோஸ் விட்டுட்டு அப்படியே சோஸோட அவளுக்கு வந்து பெருசாக வித்தியாசம் இல்லை. இந்த வடக்கடையில் நாங்கள் ரோட் சைட் வடக்கடையில் வந்து மரவள்ளிக்கிழங்கு பொரியல் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறியா?
சாப்பிடுவா.
இப்போ நாங்கள் இது வாங்கிட்டேன். சோஸு கப் கேட்டு வாங்கணும்னு நாங்கள் தான் கேட்கல. அந்த இப்போ சோஸ் விட்டுட்டு எங்கே போனாலும் அந்த உண்டான சோஸ் விட்டு அதில் துவச்சி சாப்பிடுங்க இருக்கு.
அடுத்தவங்க காசுல தான் கண்டுபிடிக்கணும்.
என்ன பஜ்ஜி வேணுமாடா?
ஆ பச்சில கை வச்சா வீடியோ கட்டா.
பஜ்ஜி ரோல் ரோல் எடுத்துட்டோம். பொதுவாக நாங்கள் இந்த சைஸ் ரோல் தான் ஊரில் கடையில் வாங்குவோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய் கிட்டே இருக்கும். நீங்கள் அதே சைஸ் தான் முப்பது ரூபா. உள்ள அந்த கறின்ற ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அண்ணா வந்துட்டு போகிறேன். நல்லா உண்டான ஜோஸ் எடுத்துட்டு அப்படியே ஒரு கடிக்க மற்ற எல்லாம் சுட சுட இருக்குது. அதான் உண்டு. இந்த பூரியை தான் நாங்கள் போய் கேட்டு நாங்கள் ரெண்டு பூரி தான் கொண்டு உடனே பொரிச்சு தந்துவங்க. வந்துட்டு பாருங்க பூரி இன்னும் ஒரு ரெண்டு கேட்டிருந்த நாங்கள். உள்ளே வந்து என்ன கறி இருக்குன்னே தெரியல, அப்படி நல்ல மசிஞ்ச கறியாக இருக்குது. உள்ளக்குள்ள தான் டேஸ்ட் அடிக்குது. நல்ல மசிஞ்ச கறி. பாருங்க, இந்த ரோலை சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். அடுத்து சாப்பிட்டேன். நாங்கள் இப்போ ரோல் சாப்பிட்டோம், எல்லாம் சாப்பிட்டோம். இப்போ நான் சாப்பிட்டதில் என்ன பிடிச்சிருந்தேன்னா எல்லாமே நல்லா சுட சுட இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டை உடனே பொரிச்சு உடனே சாப்பிட்ற மாதிரி எல்லாம் சுட சுட இருந்தது. சிலது லைட்டாக ஆறி இருக்குது, என்ன கொஞ்சம் எல்லாமே உடனே உடனே செய்யலாதானே. சரி, இப்போ நாங்கள் பெட்டிஸ் எடுத்துட்டோம். இது முப்பது ரூபா. இதை நாங்கள் சும்மா நார்மலாக சாப்பிடுவோம். அதே கறி இங்கே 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 ஒருத்தவங்கள எடுத்துகிட்டு போகிறான். அதே கறி ரோலுக்கு வச்ச அதே கறி தான். அந்த கறி நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது, நல்லா இருக்குது. டேஸ்ட் வந்து நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து வைக்க அந்த சில பேர் நல்லா மசிச்சு வைப்பினா, சில பேர் வந்து அந்த கிழங்கு கிழங்கா போட்டு வைக்கிறோம். இது நல்ல மசிச்சு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. சோஸோட சாப்பிட்டு பார்ப்போம்.
நான் இங்கே வீடியோ சாப்பிட்டு வந்துக்கிறேன். அங்கே வந்து கை வந்து வந்து போகுது. பில்லை கொடுத்துட்டு போடா.
மக்களை ஏமாத்தாங்க தெரியும்.
என்ன மாத்திர நீங்கள் போனதா? இந்த ரெண்டு செட் வந்தது. எங்கே ஈரப்பிளாக் என்ன ஒன்று காணையில் அதை வாழைக்காய் பஜ்ஜி ஒன்று, என்ன மிளகாய் பஜ்ஜி ஒன்று நிப்பாட்டி போட்டேன்.
நீ ரெண்டையும் சாப்பிட்டு இருப்ப.
மிளகாய் பஜ்ஜி ஒன்றை காணையில். கடைசியாக சம்சா இது பெருசாக இருக்குது. இல்லை உனக்கு பார்த்து வச்சிடாண்டா கணக்கா.
பெருசா பதிலுக்கிறேன். ஏன் அப்படி அநியாயம் பண்ணீங்க?
ஆ பாவம் தான் அவனை பசிக்கு தனியாக தான் உனக்கு பெருசாக வச்சிடான். இங்கே இங்கே போகுது அது இங்கே காணையில். சரி ஓகே, இது எந்த விட்டுட்டு அதே கறி தான் இதுக்குள்ளே. இதுவும் சூடாக இருக்குது, நல்லா முறை முரண்டு நல்லா சூடாக இருக்குது. அப்படியே சோஸை உள்ளே ஊற்றி போட்டு அப்படியே சாப்பிட. ஓகே, இந்த சோஸ் சாப்பிட தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். இதில் பாருங்க, நான் ரெண்டு பூரி தான் ஆர்டர் பண்ணேன். இவர் எத்தனை பூரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க?
பணம் வச்சாங்கடா.
ஆ
ஆகல பார்க்க தெரிஞ்சானே எவ்வளவு சாப்பிடுவீங்க? அந்த உன்ன பார்த்தான்.
ஆ உன்னை பார்த்தா ஓகே, சோட்டி சாப்பிட்டு பார்த்தோம். அந்த பூரி சாப்பிடணும். அதுக்கு மேலே அவர் சாப்பிட்டு வேறு ஒருத்தர் எடுத்து கொண்டு வர்றார். சாப்பிடுவா. ஓகே, என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்குது?
ம்
இங்கே நைஸ் நைஸ் நைஸாக சாப்பிட்டேன்னு.
இவ்வளவு இவ்வளவு சாப்பிட்டு படிப்பதார எனக்கு என்ன மாதிரி கிடக்குன்னு கேட்குற.
ஆ ஆ வீடியோ கேட்க இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அடுத்தடுத்து சாப்பிட்டாடா நீ.
அப்படியே ஏமாத்தா மக்கள் தெரியும். இந்த மூத்த பார்க்கறது பாவமா இல்லையா?
இங்கே உண்டே வீடியோவில் நான் எப்படி எடுத்து சாப்பிட்றேன் அது மாதிரி சாப்பிட்டீங்க இல்லையோ? என்ன காட்டுறீங்களா நான் எடுத்து சாப்பிட்றேன்.
இல்லை.
ஆ சரி, பூரி வந்துட்டு அந்த பிளேட்டு ரெடி. என்ன உண்டு இப்போ கைதான் நுழைய போகுது.
ஓ நீ எடு, நான் சாப்பிட்றேன்.
அப்படி பூரிக்கு இது ஒரு கறி ஒன்று வந்திருக்கு. நிறைய தக்காளி பழம் இருக்குது. இந்த விதை தக்காளி பழமா பூசணிக்காயும்
பருப்பு, தக்காளி பழம்
தக்காளி பழம்
இப்படி கேட்டுவா.
நல்ல வாசம் ஒன்று அடிக்குது.
இந்த மூடிய வாசம் அடிக்கும். இந்த கருவா கராம்பு
கருவாதோட வாசம் செமையா இருக்கு.
எனக்கு
ஆ அவருக்கு வீடு எடுத்து எடுத்து சாப்பிடு. என்ன
ஏன் அப்படி அநியாயம் அப்படி அநியாயம் பண்றீங்கண்ணா? எடுங்க மாட்டேன் அப்படியே கையில.
இல்லை அந்த பூரியை பிக்கேலாடா ஒரு கையால.
ஆ இங்கே இப்படி இருக்கு தானே, இப்படியே பிக்கலாம்.
ஆ இப்படி பிச்சு போட்டு நீ சாப்பிடலாம்.
இந்த இப்படி பிச்சுடா.
வேணா. ஆ ஏன்டா அப்படி பார்க்க வச்சு சாப்பிட்ற?
இந்த இப்படி எடுத்து
எப்படி இருக்கு? நல்லா இருக்கும்.
இதுல அந்த கருவா கிராம்பு அது ஃப்ளேவர் இல்லாமல் இருக்குடா.
இல்லை சாம்பார் மாதிரி என்ன இந்த பொஸ் இல்லை, அதால் சம்பல் விரையிலன்னு சொல்லியிருந்தவர்.
ம்
அதால் சம்பல் தெரியல, எடுக்க போயிட்டாராம் பொஸ் விரையில.
ஓ சம்ம எடுக்க சம்ம எடுக்கத்தான் போயிட்டாராம். ம்
மற்ற சோட்டு சினிமா இருந்தேன்.
சோட்டி ஸ்மெல்லாக இருந்தது.
ஏ நான் தான் வீட்டுக்கு வந்தேன், நீ சாப்பிட்டு இருக்கிற மனச்சாச்சி இருக்கோ.
மாடு எந்த தடவை நினைச்சு போட்டேன்.
ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த பூரி சாப்பிட போகிறோம். மொத்தம் எனக்கு முன்னாடி சாப்பிட்டான். நல்லா பொங்கி வந்திருக்கு பூரி.
நான் சுட்ட பொறி மாதிரி.
ஓ அடித்தோடனே அந்த ஏதோ ஒரு சாம்பார் ஏதோ ஒரு கிரேவி ஒன்று வந்துக்கணும். அது அந்த கருவாதோட வாசனை தான் சும்மா அடிக்குது. நல்லா இருக்குது.
என்ன தான் அடிச்சது?
ஆ அந்த ஒரு ஃப்ளேவர் அடிக்குதா
நான் யாரும் அடிச்சவாங்க. நான் வந்து மகள்ராஜ் தெரியும் தெரியுமா?
முக காமெடி அடிக்காது. ஐயோ ஆ அவர் எக்ஸாம்பிள் ஆ
மகள்ராஜ் பழக்கி தந்தது எனக்கு. எத்தனை சாப்பிட்றாரா?
பூரின்ற விலை கேட்க மறந்துட்டேன். இப்போ கேட்போம்.
பூரி பத்து ரூபா அப்படின்னு நினைச்சேன்.
பத்து ரூபாயா?
ஆனால் இப்போ விற்கிற விலைக்கு பத்து ரூபா இருக்காது, இருபது ரூபா இருக்கும்.
பத்து ரூபா இருக்காது.
சரி முப்பது ரூபா
இது இது என்ன பிளேண்டி தான் பத்து ரூபா. ஆ உண்மையாக பிளேண்டி பத்து ரூபான்ற நல்ல விஷயம். கலையாக போடாக்கள் அப்படின்னு குடிச்சிட்டு போகலாம் பத்து ரூபாய்க்கு. ஆ
வந்து குடிச்சு பார்த்துக்கலாம். நீ
சொல்லிருந்து நான் பிளேண்டின்னு முறையில் ம்
சொன்னீங்க? ஓ
சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு குடிப்போம். உண்மையாக சொல்லணும்டா, நாங்கள் ஏதாவது வயலில் ஒரு அலுவலாக போனாங்க வந்தால் சாப்பிடுவோம் பசிக்குதுன்னு கேட்டவன் ஒரு அடி அப்படியே காணொலியும் எடுப்போம் வந்து ஏ
ஓ உங்களை நாங்கள் சொல்லாட்டிங்க சாப்பிட வந்திருக்க மாட்டீங்க.
சிவனேண்டு போனாண்டே இல்லை வேற ஒன்று நீ தான் குறுக்க எழுத்து விட்டேன் என்ன
சிவன் கூட கோயிலுக்கு போக பண்ணியானு
ஏண்டா வேற வேற முக காணொலி எல்லாம் அடிக்கிற. சரி பாட்டு போதாங்களா பேக்ரவுண்டில் கட்டாயம் காப்பி அடிச்சுட்டு நேரம் வந்துடும் கதைக்காம விட்ட வேண்டாம்.
பழகிட்டு.
சாப்பிட்டு வர மங்களை மிச்சம் மில்க் ஷேக் சொல்லியிருந்தாங்க, ஐஸ் காஃபியோ மில்க் ஷேக் சொல்லியிருந்தாங்க.
ம்
பிளேண்டியும் வந்தால் அதே மாதிரி வேண்டாம் பார்ப்போம். நாங்கள் பூரியெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு சோட்டிஸ்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டோம். எல்லாம் இந்த டேஸ்ட்டுகள் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு அந்த இதில் வந்தால் கொஞ்சம் அந்த கிரேவி வந்து எல்லாம் இந்த கருவா ஃப்ளேவரும் இந்த ஏலக்காய் ஃப்ளேவரும் தான் இருந்தது. அதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சாப்பிட சாப்பிட தேடி கொண்டு வந்துட்டுது. ஓகே, மற்ற ஐஸ் காஃபி எடுத்துட்டோம். ரெண்டு ஐஸ் காஃபி எனக்கு கொண்டு சங்கர் கொண்டு எடுத்து நாங்கள் குடிக்க போகிறோம். மற்ற பூரி வந்து விலை சொல்லேன்னா நாற்பது ரூபா பூரி. முதல்ல வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருந்து இப்போ வேறு கூட்டிட்டு எல்லாமே விலை கூட தானே அதில் கூட்டிட்டுது. ஓகே, நாங்கள் இதை குடிச்சு பார்த்துட்டு என்ன வேணும் பார்ப்போம். சோறு ஃப்ளேவர் அடிக்குது, மைலோ ஃப்ளேவர் அடிக்குது. மேலே போட்டு ஐஸ்கிரீம் கடையை முதல்ல அதை சாப்பிடுவோம். ஐஸ்கிரீம் இதுக்கும் அப்புறம் சொல்கிறேன்.
என்ன
இந்த வேன் போய்க்க நாங்கள் கிளஜன்னு போவோம், அதுன்னு டேஸ்ட் அப்படியே அடிக்குது. இந்த சும்மா நார்மலாக அடிச்சுட்டு கண்டிக்கணும் அதே ஃப்ளேவர். ஓகே, சும்மா வந்தால் நம்மளும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், சோட்டிஸ் ட்ரை பண்ணலாம். முப்பது ரூபா அதுக்கு அது கொஞ்சம் நல்ல ஒரு வெத்தான ஒரு இது உண்டு. மற்றபடி பூரிக்கு கறி கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா சம்பல் விலைன்னு சொல்லியிருந்தவர். முந்தையொருக்கா வந்து சாப்பிட்றாங்க, அதுக்கு சோயா மீட் பருப்பு அது நிறைய தந்திருந்தவர். இப்போ என்ன வைக்கிறதோ தெரியலை. நாங்கள் விரைக்க மூணு மணி ஆயிட்டுது. மூணு மணியெல்லாம் வச்சிருப்பினோம், எனக்கு தெரியலை. சரி, நான் மிச்சம் ஐஸ் காஃபியை குடிச்சிட்டு மிச்சம் உங்களை திறந்து கொள்வோம். என்ன செய்ய நீங்கள் இங்கே காலி பண்ணிட்டேன்.
ஆ
என்ன இந்த
அது இப்போ நான் ஆறில் ஆறு தான் குடிச்சேன்னா
என்ன இந்த
நல்லா இருக்கும். ரொம்ப சொல்றது ம் ஓகேயா இருக்கு.
ஓகேண்ணா. எனக்கு அந்த ஐஸ்கிரீமோட ஃப்ளேவர் பிடிக்கல. நான் கோப்பி ஓகே. அந்த லைட்டாக மைலோ ஐஸ்கிரீம் கிளக்கி போட milk shake, ice cream shake okay.
நான் ஐஸ்கிரீமே குடிக்கிறேன். நான் எதுடாப்பா கடைக்கு அப்படி திக்காகி குடிச்சேன் நான். ம் அது நான்
அந்த மைலோட ஃப்ளேவர் ஒன்று அடிச்சது என்ன
ம் சாதம் வேணா கோப்பி எல்லாம் சேர்ந்து.
கோப்பி அதெல்லாம் அடிச்சது. ஐஸ் காஃபி குடிச்சிட்டோம். அதாவது வந்து இந்த கப் வந்து இருநூறுவா.
ம்
மேலே ஒரு ஐஸ்கிரீம் போட்டு வந்தது.
ம் இருந்தாக்கி ஓகேண்ணா.
ஓகே, எனக்கு லைட்டாக அந்த ஐஸ்கிரீம் தான் பிடிக்கல,
என்ன நான் ஐஸ்கிரீம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டேன் அப்படியே மிக்ஸே கூடயே.
அதால் அதால் தெரியலை.
ம் ம்
மற்றபடி ஓகே இருந்தது. இப்போ நாங்கள் இங்கே வந்து கூடுதலாக நான் சொல்கிறேன்னா பிளேன் டீ குடிச்சு சோட்டி சாப்பிட ஒரு நல்ல ஒரு இது.
சோடு சில மலிவு பிளேன் அதில் இடம் உண்டுண்ணா.
இந்த இந்த இதுக்கு சுற்றி இருந்து சாப்பிடக்க நல்ல ஒரு இடம் உண்டு. சுற்றி வர ஃபுல்லாகவே மரம், நல்ல ஒரு வெயிலே தெரியாது, நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும், காத்தோட்டம் நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ம் காத்தோடும் நல்லா இருக்கும். ம்
சாப்பிட்டு இதண்டா ஓகே இருக்கும். இப்போ வந்து எங்கண்ட ஊர்க்கடையில் போனால் அப்படியும் ஒரு சோட்டி சாப்பிட்றாண்டா கிட்டத்தட்ட எவ்வளவு ரெண்டு பேட்டிஸ் இல்லை ரெண்டு வடை எடுத்தனாலே என்னது நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரும்.
நூறுரூவா.
ஆனால் இங்கே என்னது ரோல் ரெண்டு எடுத்தாலே நாற்பது என்ன முப்பது முப்பது ரூபா அறுபது ரூபா வருது.
ம் இடையில கறியிலே இந்த கருவா ஃப்ளேவர் அது வேறு, அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வேறு கடையில் சாப்பிட விட வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமாக வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் குறைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன
கருவான ஃப்ளேவர் கொஞ்சம் குறைஞ்சா ஆளும் கொஞ்சம் வந்து கூட சாப்பிடணும் திகட்டுது.
அது ஆரோக்கியம்.
ஆ
நீங்க அந்த மூலிகை சாமான் சாப்பிடாட்டி இப்படி தான் என்னடா நீங்க
திகட்டு திகட்டு திகட்டுது கொஞ்சம். கரெக்ட்.
நீங்க கரைஞ்சி அப்படின்னு தேட்டு தானே உனக்கு.
மூன்று தான். நீ எவ்வளோ சாப்பிடு?
அடுத்தவனையும் அடுத்தவனையும் பழஞ்சு.
நீ நீ எவ்வளோ சாப்பிடு?
ஆ நான் ரெண்டு ரெண்டு என்ன புரியும் ரெண்டு தான் சாப்பிட்டேன்.
நீ ஆ மூன்று மூன்று ஆ ரெண்டு.
ஆ நானும் மூணு நானும் மூணு என்ன நானும் மூணு நானும் ரெண்டுன்னு சொன்னா ஓகே.
நானும் மூன்று. ஒன்று ஒன்று கூட.
ஒன்று கூட ஒன்று தான் அது.
சரி ஓகே, இப்போ பில்லை கொடுத்துட்டு நாங்கள் வலிக்கிடுவோம்.
ம்
பாஸ் பாஸ் வர மாட்டார் போல இருக்கு.
ஆ பின்ன கொடுத்துட்டு வேணா, நான் வெளியில் நிற்கிறேன். ம் பார்ப்போம்.
பானையில் பாஸ் சம்பளிப்பு தான் அடிக்கிறார் நினைக்கிறார். சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்டு வலிக்கிற போகிறோம். பில் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா வந்து என்ன எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அதில் வந்து இடைக்க ஒரு ஏமாத்தி போட்டார். மூன்று பூரி சாப்பிட்டு ரெண்டு பூரி ஏமாத்தி போட்டார்.
ஆ அடே அடே அதை உண்டு வலு பூரி பூரி வலு அதை நம்ம எடுத்துனா உடைஞ்சிட்டது.
என்ன வாடு நைஸாக டப்புன்னு உள்ளே ஓட்டுது.
அப்போ அதால அது எடு நடுக்கத்தானே வேணும்.
எடுக்க வேணும்.
உடஞ்சா அது வச்சு வைக்கிற சரியில்லை தானே. அதால
மற்ற வந்து இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கறியெல்லாம் நல்ல ஒரு வித்தியாசம்.
ஆனால் இல்லை நாங்கள் சாப்பிட்ட எல்லாம் சேர்த்து நானூற்றி இதான் வந்தது.
ஆ அதான் எண்ணூற்றி எண்ணூற்றி ஒன்பது ரூபாயில அது நானூறுரூவா போயிடுது.
ஒரு மில்சேக்கு இருநூறுவா, ரெண்டு எடுத்தா நானூறுரூவா.
அப்போ இருநூறு என்ன நானூற்றி எண்பது ரூபா தான் பெறுது.
ஓ நானூறு போனால் அஞ்சூறு ரூபாய்க்குள்ள வடிவா சாப்பிடலாம் ரெண்டு வேணா. அது கணக்கு சோட்டி சோறு சாப்பிடலாம்.
ஆ வடிவ சாப்பிடலாம்.
ம் ஆ
நாங்கள் ரெண்டு ரெண்டு எடுத்துனாங்க. ஒரு ஒன்று இப்போ பேட்டிஸ் எடுத்துனாங்க, ரோல் எடுத்துனாங்க, அடுத்து என்ன சம்சா எடுத்துனாங்க, பஜ்ஜி ரெண்டு பஜ்ஜி அஞ்சு, அதில் அஞ்சு, அடுத்த மூணு மூணு பூரி.
ரெண்டு வச்சு எடுத்துனாங்க, பூரி எடுத்துனாங்க. ஓ
இப்போ பரவாயில்ல, நல்லா திருப்தியாக சாப்பிடலாம். மத்தியானம் சாப்பாடே திருப்தியாக சாப்பிடலாம். சோட்டி
ஆனால் அந்த கடை என்ன பின்ன வந்து வேணாம்.
என்ன என்ன ரப்பினா.
ஆ
சரி ஓகே, பாஸோட கதைக்கிற நேரம் கிடைக்கல, அவர் இல்லை நம்ம வரையில. நாங்கள் ஒரு அலுவலாக வலிக்கிறோம். அதனால் வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம் வீடியோவை.
ஓ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Karan's Explore கேஎஸ்
ks Shankar சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
துரோகி துரோகி. சரி ஓகே, எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சும்மா எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓகே, நாங்கள் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.